Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டான அட்டகாசமான டேஸ்ட்டில் plum cake. இதை வந்து நீங்கள் plum கேக்னு சொல்கிறத விட கிறிஸ்மஸ் கேக்னு சொல்லலாம். ஏன்னா கிறிஸ்மஸ் டயத்தில் வந்து ரொம்பவே இந்த கேக்கை வந்து செய்வாங்க. அதை நாம் இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக முட்டை, ஓவன், எலக்ட்ரிக் பீட்டர், வெண்ணெய் இப்படி எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டான plum cake எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட செர்ரி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட ஒரு மூணு கலரில் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கருப்பு உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாதாமை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு அஞ்சாறு பேரிச்சம்பழத்தை இது மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு ஒரு ஒரு கிளாஸ் ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு ஜூஸை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாம் இந்த ஆரஞ்சு ஜூஸ்லேயே நல்லா ஊறட்டும். மினிமம் ஒரு ஒன் ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் இந்த ஆரஞ்சு ஜூஸில் இந்த நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா ஊறி வரணும். நான் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது ஒரு பிளேட் போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து பார்க்குறேன், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது மாதிரி நல்லா கொதித்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு இது மாதிரி லேசாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லா ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, கேரமல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி வடிகட்டின பால் எடுத்துருக்கிறேன், அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டதுக்கப்புறம் ஒரு அரை கப்புக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரமலை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூடவே வந்து ஒரு ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு அரை கப்பு கிட்ட பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம். பவுடர் சுகர் சேர்க்குறப்ப அதில் கொஞ்சமாக பட்டைத்தூள் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கால் கப்பு கிட்ட கோகோ பவுடர் சேர்த்துக்கோங்க. கோகோ பவுடர் இல்லாமலும் இதை செய்யலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அந்த ஆரஞ்சு ஜூஸில் ஊற வச்சுருக்கிற அந்த நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லாத்தையும் இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ plum cake பட்டர் வந்து ரெடி ஆகிட்டு இதை ஒரு கேக் டின்னில் உள்ற பட்டர் பேப்பர் வச்சு ஓரத்தில் நல்லா பட்டர் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம கேக் பட்டரை உள்ற சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சாறு செர்ரி பழம், கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சம் கருப்பு திராட்சை எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது டெக்கரேட் பண்ணதுக்கப்புறம் அடிகனமான பாத்திரம் வச்சு அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கேக் டின்னை வச்சிடலாம். இது வந்து மிதமான தீயிலேயே இருக்கட்டும். ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். இது மேலே சின்னதாக ஒரு மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ அந்த கீழே அடிக்கனமான பாத்திரம் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம்.
இப்போ எனக்கு வந்து கரெக்டாக ஒரு ஐம்பது நிமிஷம் ஆணுச்சு. இப்போ எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். இப்போ கேக் வெந்திருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக ஒரு டூத் ஸ்டிக்கை உள்ற விட்டு குத்தி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ அந்த ஒரு கத்தியை வச்சு அந்த ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி நம்ம லேசாக தட்டிட்டு நம்ம அந்த கேனை ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அடி பிடிக்காமல் நல்லாவே வந்திருக்கு. இப்போ இந்த பட்டர் பேப்பரை எடுத்துருங்க. கேக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம திருப்பி விட்டு பார்க்கலாம். இப்போ plum cake வந்து ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப யம்மியாக இருக்குது, ரொம்ப அருமையாகவும் இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணி காமிக்கிறேன். அந்த கட் பண்ணுறப்பே உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் வந்து தெரியுது. நல்லாவே சாஃப்டாக வந்திருக்கு. இதுக்கு வந்து ஓவன், எலக்ட்ரிக் பீட்டர், முட்டை, வெண்ணெய் இப்படி எதுவுமே இல்லாமல் ரொம்ப சுலபமாக செஞ்சாச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதில் நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறையா சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தும் கூட. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.